அப்படியே காயாமல் அந்த புரோச்சின் இருக்கும். பன் புரோச்சின் வந்து ஜெர்மனியில் சொல்வார்கள். பன்ஸை டீ கடையில் நாங்கள் சாப்பிட்ற சீனி பான். இதற்கு மேலாக நீங்கள் இந்த மாதிரி சிறிதளவு சீனி தூவி விட்டால் சீனி பான். ஒரு இந்த கப்பால் அரை கப்பளவு சீனி, 1.5 கப் பால் எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த பாலை சிறிது சூடாக்க வேண்டும். பாலை அடுப்பில் இருந்தாலும் அல்லது இப்படி மைக்ரோவேவில் இருந்தாலும் வைத்து சிறிது சூடாக்க வேண்டும். ஏனென்றால் அந்த ஈஸ்ட் கரைவதற்காக. East, vanilla sugar. Vanilla sugar போட்டால் கொஞ்சம் வனிலா வாசனை வரும். அப்பொழுது இந்த டீ பன் வந்து நல்ல சுவையாக இருக்கும். சிறிதளவு சூடான பாலை 1.5 கப் இப்படி விட்டு சீனியை நன்றாக கரைக்க வேண்டும். இதற்குள் ஈஸ்டையும் போட்டு கரைத்து 10-15 நிமிடம் அந்த ஈஸ்ட் வந்து நன்றாக பொங்கி புளித்து வரும் வரைக்கும் வைக்க வேண்டும். இதில் 2 பேக்கெட் போடலாம். போட்டு இதையும் நன்றாக இந்த பாலில் நன்றாக கரையும் வரைக்கும் நன்கு கரைத்து காற்று போகாதபடி மூடி வைக்க வேண்டும். வனிலா சீனியும் பேக்கிங் பவுடரும் மா கரைக்கும் போது, மாவை குழைக்கும் போது போட. ஈஸ்ட் போட்டு கரைத்த கரைசலை இந்த மாதிரி மூடி ஒரு 10-15 நிமிடங்களுக்கு அந்த ஈஸ்ட் வந்து நன்றாக புளித்து பொங்கி வரும் வரைக்கும் வைத்து விடுங்கள். 10-15 நிமிடத்துக்கு பிறகு பார்க்கலாம் வருங்கள். அளவை பொறுத்தளவில் நீங்கள் எப்படியாவது இப்படி ஒரு கப் எடுக்கலாம். எந்த விதமான கப் எடுத்தாலும் இதே அளவுகளில் சேர்த்து கொள்ளுங்கள். இப்பொழுது திரும்ப நாங்கள் அந்த தேநீர் பனிசுக்குரிய அதை செய்வதற்கு உரிய மா வந்து இதே அளவில் 4 தரம் எடுங்க. 4 தரம் இதே அளவில் மாவு எடுக்க வேண்டும். இனி மாவை எடுத்து அந்த ஊறி வந்த பிறகு இந்த ஈஸ்ட் கரைசலுக்குள் போட்டு மாவை நன்றாக பிசைந்து எடுக்க வேண்டும். அப்படி பிசைந்து எடுக்குவதற்கு முன்பாகத்தான் இந்த பேக்கிங் பவுடர், வெனிலா சுகர் போட வேணும். இந்த அளவு பேக்கிங் பவுடர், இது வந்து வனிலா சேர்ந்த சீனி, வனிலா சுகர். இது வந்து 8 கிராம் இதில் இருக்கின்றது. இது சேர்த்துக்கொள்வோம். எல்லாவற்றையும் போட்டு நன்கு கலக்க வேண்டும். நன்றாக இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்வோம். ஈஸ்ட் கரைசலை சேர்க்க வேண்டும். இந்த மாவை இப்பொழுது இந்த ஈஸ்ட் கரைசல் புளித்து பொங்கி வந்த கரைசலுடன் இதை குழைக்க வேண்டும். நன்கு மாவை குழைத்தெடுக்க வேண்டும். இது வந்து மாஜரின் இல்லது பட்டர் நீங்கள் வந்து ஒரு 150 கிராம் இந்த குழைக்கிற மாவோட சேர்க்க வேண்டும். அந்த மாஜரினை வந்து இப்படி எடுத்து 150 கிராம் அளவுக்கு எடுத்து சூடாக்கி அதை எண்ணெய் மாதிரி வந்தால் வரும்பொழுது தான் மாவோட சேர்க்க வேண்டும். நீங்கள் இதற்குள்ளே விட்டு குழைக்க வேண்டும். இப்பொழுது இதையும் விட்டு இந்த மாவை குழைக்க வேண்டும். இந்த மாதிரி குழையுங்க. சேர்த்து அந்த இது கட்டியாக இது மாவில் சேரக்கூடியதாக உடனேயே குழைத்து எடுக்க வேண்டும். ஏறத்தாழ நீங்கள் ஒரு 10-15 நிமிடங்களுக்கு இந்த மாவை கையில் ஒட்டாமல் வரும் வரைக்கும் குழைத்து எடுக்க வேண்டும். இந்த மாவை வந்து வெளியில் எடுத்து நீங்கள் ஒரு பலகையில் எண்ணத்தில் அந்த கிச்சனில் பாவிக்கிற இதில் இந்த மாதிரி நன்றாக இந்த மாதிரி ஒரு 10 நிமிஷம் நன்கு பிசைந்து எடுக்க வேண்டும். எவ்வளோத்துக்கு நீங்கள் அதை பிசைகிறீங்களோ அந்த அளவுக்கு பன் வந்து நல்லா மெதுமையாக வரும். இந்த மாதிரி பிசைந்து எடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் மென்மையான பன் கிடைக்கும். குழைத்து திரண்டு கையில் ஒட்டாதபடி வந்த இந்த மாவை 15 நிமிடங்கள் இதில் எண்ணெய் தடவி இதுக்குள்ளே இந்த பாத்திரத்தில் எண்ணெய் தடவி காயாமல் இருக்கிறதுக்காக எண்ணெய் தடவி இந்த மாவை போட்டு இந்த மாவுக்கு மேலாகவும் சிறிது எண்ணெய் பூசி விடலாம். இந்த மாதிரி இதுக்குள்ளே கொஞ்சம் எண்ணெய் பூசிக்கொள்ளுங்க. ஒரு துணியால் என்றாலும் சரி, இந்த மாதிரியான ஒரு நெகிழியால் என்றாலும் சரி, இந்த மாதிரி மூடி அரை மணித்தியாலம் வையுங்கள். இந்த மாதிரி ஒரு ஓவனில் வைக்கக்கூடிய ஒரு தட்டை எடுத்து அதுக்கு லேசாக எண்ணெய் பூசுங்கள். சிறிதளவு எண்ணெய் போதும். அடியில் மா இறகி வரும்பொழுது எரியாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி எண்ணெய் பூசி போட்டு இப்பொழுது பாருங்கள், அரை மணி நேரத்துக்கு பிறகு இந்த மா எப்படி உப்பி வந்திருக்கு, அந்த பொங்கி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நான் வைத்த மா வந்து இந்த மாதிரி நன்றாக புளித்து வரும். வந்ததுக்கு பிறகு இந்த மாவை எடுத்து கடுமையாக இனி குழைக்கக்கூடாது. இப்படி மெதுவாக அமர்த்தி அதில் உள்ள காற்றை போக பண்ண வேணும். இந்த மாதிரி பாருங்க, இந்த மாதிரி மெதுவாக காற்றை போக பண்ணி இந்த மாவை வெளியில் எடுக்க வேண்டும். அப்படியே எடுத்து நீங்கள் பாய்க்கின்ற இந்த கிச்சனில் உள்ள பலகையில் வையுங்க. வச்சுட்டு இதை சிறு சிறு துண்டுகளாக பிடிக்க வேண்டும். உங்களுக்கு ஏற்ற அளவில் சிறு சிறு துண்டுகளாக இப்பொழுது பொரித்து எடுப்போம். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஒரு அளவான துண்டாக இந்த மாதிரி ஒரே அளவான துண்டாக எடுத்தால் நல்லது. இந்த மாதிரி சிறு சிறு துண்டுகளாக வெட்டி ஒரு பன் அளவுக்கும் வெட்டி எடுக்கலாம். இந்த மாதிரி வெட்ட வேண்டும். இந்த துண்டுகளை இப்பொழுது கைக்குள் வைத்து பிசுறு இல்லாமல் இந்த மாதிரியாக இப்படி கைக்குள்ளே வைத்து இப்படி உருட்டி அப்படியே எடுத்து வைத்திருக்கிற இந்த தட்டில் வையுங்க. மிகவும் மென்மையாக வந்துவிட்டது. இப்படி செய்தால் தான் அந்த பன் வந்து உங்களுக்கு, நாங்கள் யாழ்ப்பாணத்தில் அந்த காலத்தில் சொல்கிறது சீனிப்பான். ஏனென்றால் இதில் மேலுக்கு சீனி தூவி இருப்பார்கள். அதால் நாங்கள் அதை சீனிப்பான் என்று சொல்லுவோம். சொல்லி கடைகளில் போய் வாங்குவோம். இந்த சீனிப்பான் செய்யும் முறை. இந்த மாதிரி நீங்கள் எல்லாத்தையும் முதலில் உருட்டி இந்த மாதிரி வையுங்கள்.
இப்படி நீங்கள் சிறு சிறு உருண்டைகளாக எங்களுக்கு அளவான முறையில் இப்படி உருட்டி இந்த உருண்டைகளை திரும்பவும் ஒரு அரை மணித்தியாலம் ஒரு இதே மாதிரி மூடி இரட்டிப்பாக பொங்குற வரைக்கும் விட வேண்டும். திரும்பவும் இது இரட்டிப்பாக பொங்குற வரைக்கும் விட்டு நாங்கள் திரும்ப அதை எப்படி செய்கிறது என்பதை உங்களுக்கு காண்பிக்கின்றேன். இதை திரும்ப நாங்கள் இது இரட்டிப்பாக இந்த மா வந்து இந்த உருண்டைகள் வந்து திரும்ப பொங்கி வரும். இப்பொழுது உருட்டி வைத்த அந்த உருண்டைகள் பாருங்கள், இரட்டிப்பாக இப்பொழுது வந்துவிட்டது. இதை நீங்கள் எடுத்து திரும்பவும் இதே மாதிரி அந்த தட்டில் வைத்து மெதுவாக இப்படி கடுமையாக அழுத்தாமல் இந்த மாதிரி இப்படி விரித்தெடுக்க வேண்டும். விரித்தெடுத்து இந்த மாதிரி செய்யுங்கள். செய்து போட்டு கையில் வைத்து இப்படி பின்பக்கத்தை எடுத்து உள்ளுக்கு இப்படி மடித்து எடுங்க. இந்த மாதிரி எடுத்து அப்படியே திரும்பவும் அந்த எண்ணெய் பூசின தட்டில் வைக்க வேண்டும். திரும்ப எடுத்து லேசாக இப்படி அழுத்தி கையால் இந்த மாவை விரித்து இப்படி நல்லா விரித்து இப்படி விரித்து போட்டு உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு இதை அப்படியே உள்ளுக்கு எடுத்து எடுத்து வையுங்கள். இந்த மாதிரி இப்படி எடுத்து வைத்து இதை இப்படியே பிரட்டி நீங்கள் திரும்பவும் ஒரு லேசான உருண்டை மாதிரி வேற பண்ணி தட்டில் வைக்க வேண்டும். இந்த மாதிரி நீங்கள் விரிவடையாக பண்ணி போட்டு நான் இப்படி செய்யலாம்னு காண்பிக்கிறேன் பாருங்கள். உருட்டு கட்டியால் விரிவடையாக பண்ணி போட்டு இந்த ஓரத்தை இந்த மாதிரி மடியுங்கள். இந்த ஓரத்தையும் இந்த மாதிரி மடித்து போட்டு இந்த பக்கத்தை தூக்கி இப்படி மடியுங்கள். இந்த பக்கத்தையும் இப்படி மடித்து போட்டு இந்த ஓரத்தை இப்படி பிடித்து ஒட்டி விடுங்கோ. இல்லையாண்டா அது ஓவனில் வைத்து அது வேகி வரும் பொழுது விரிவடைய பார்க்கும். இந்த மாதிரி கட்டையால் விரிவடைய பண்ணி போட்டு இப்படி சிறு சிறு துண்டுகளாக வெட்டி போட்டு அதையும் ஒரு வடிவத்தில் செய்யும் பொழுது அதுவும் நல்ல பிள்ளைகள் பார்த்துட்டு விரும்பி சாப்பிடக்கூடியதான ஒரு இதாக வரும்.
இப்படி செய்யும் பொழுது இது ஒரு விதமானதாக இருக்கும், நல்லாகவும் இருக்கும். இதையும் அதே மாதிரி அந்த தட்டில் வையுங்கோ. வேகி வரும் பொழுது அது நல்லதாக இருக்கும், பார்க்க நல்லா இருக்கும். சிறிதளவு பால் எடுத்துக்கொள்ளுங்கள். பட்டர் கூட பூசலாம். இந்த பாலை நீங்கள் ஒரு பிரஷில் தொட்டு இதற்கு மேலாக எல்லாத்துக்கும் பூசிக்கொள்ளுங்கள். முட்டையும் பூசலாம். அப்போ தான் இந்த பன் வந்து மினு மினுப்பாக நல்லா வரும். அவன் நன்கு சூடு வந்த பிறகு அவனை திறந்து நாங்கள் இந்த ஆயத்தமாக வைத்திருக்கின்ற இந்த பண்ணுக்குரிய
உருண்டைகளை உள்ளே வைத்து 180 கிராட்டில் 10 நிமிடங்களுக்கு விட்டுவிடவும்.
புரோட்டீன் வந்து நன்றாக பதமாக வந்து விட்டது. இதற்கு மேலே நீங்கள் கொஞ்சம் பட்டர் பூசி இதுக்கு மேலே கொஞ்சம் சீனி தூவி விட்டால் யாழ்ப்பாணத்தில் சீனிப்பான். இந்த மாதிரி சூட்டோடு இதற்கு மேலாக சிறிது பட்டர் இப்படி தடவி கொள்ளுங்கள். வரும்பொழுது அப்படியே காயாமல் அந்த புரோச்சின் இருக்கும். பன் புரோச்சின் ஒன்று ஜெர்மனியில் சொல்வார்கள். பனிசை டீ கடையில் நாங்கள் சாப்பிட்ற சீனி பான். இதற்கு மேலாக நீங்கள் இந்த மாதிரி சிறிதளவு சீனி தூவி விட்டால் சீனி பான். யாழ்ப்பாணத்து கடைகளில் நாங்கள் முந்தி படிக்கிற காலங்கள்ல எல்லாம் வேண்டி வேண்டி சாப்பிட்ட சீனிப்பான் மிக அருமையாக இருக்கும். இந்த மாதிரி மேலுக்கு சீனியை தூவி விட்டு இருக்கும் பொழுது அது இந்த சீனி அதில் இருக்கும். அதோட சேர்த்து நாங்கள் கடித்து சாப்பிடும் பொழுது மிகவும் நல்லதாக இருக்கும். இப்பொழுது இந்த மாதிரி தேநீர் கடை பனிஸ் ரெடி ஆகிவிட்டது. சீனி அப்பம் அல்லது சீனிப்பான் என்று பழைய ஆக்கள் நாங்கள் சொல்லுவோம் யாழ்ப்பாணத்தில். டீ கடை பன் ஓடி வாங்கோ, சாப்பிடலாம். Ammaplantsandcooking உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. எங்கள் கார்டுகளை பார்க்குற நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரிவியுங்கள். நன்றி, வணக்கம்.